சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்புள்ளங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, இப்போ சிம்ம ராசிக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்கு? என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, நமக்கு இப்போ நேரம் எப்படி இருக்கு, இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 7ல் ராகு, 7ஆம் இடத்து ராகு, ஜென்மக்கேது. சிம்ம ராசிக்கு ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்துல ராகு. நீங்கள் இதை சொல்லும்போது நீங்கள் யோசிச்சுக்கிடலாம். அப்போது 8ல் சனி, லாபஸ்தானத்தில் குரு வச்சுக்கிடலாம். இப்போ 11ஆம் இடத்து குரு லாபத்தை தர்றார், வச்சுக்கிடலாம். இப்போ என்ன, வேத பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சரியான கணக்கீட்டு முறைகளில் இப்போது சிம்ம ராசிக்கு காலமும் நேரமும் எப்படி இருக்குது, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்கு எல்லா துறைகளிலும் வெற்றி கிடைக்க கால நேரமாக இருக்கு. அப்போ தொட்டது துலங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது எல்லா துறைகளிலும் சிம்ம ராசிக்கு. இப்போ ரொம்ப நாளாக உறவுகள்கிட்ட சொந்த பந்தத்திட்ட பேசாமல் ஒதுக்கி வச்சுருப்பீங்க. இப்போ பேசக்கூடிய வாய்ப்பு, அவங்களோட உறவு வைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த கால நேரத்தில் இருக்குது. அப்புறம் கணவன் மனைவியோ அல்லது அண்ணன் தம்பிகளோ அல்லது மாமன் மைத்துனன் இது மாதிரியான உறவுகளோ அல்லது நெருங்கிய நண்பனோ பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஒன்று சேர்ந்துருவீங்க. இப்போ கால நேரம் அப்படி இருக்குது. ஏன்னா 7ல் ராகுனாலே அப்படி தான். ஒரு தலைமை பதவி, அரசியலில் ஒரு பொறுப்பு கிடைக்கிது. பொறுப்பு கிடைச்சாலும் வெற்றியும் கிடைக்கிது. சும்மா இருந்தாலும் வா, இந்த நாங்கள் 4 பேர் இருக்கோம், நீ முன்னாடி நின்று சொல்லு, நீ சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். அப்போ அது ஒரு தலைமை.
அப்ப தலைமை பொறுப்பு, பதவி உயர்வு, அரசியல் பொது வாழ்க்கையில இருந்தா வெற்றி, இதெல்லாம் இப்ப கால நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு நிச்சயமாக ஒரு நண்பர்கள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, அண்ணன் தம்பி கூட்டி சேர்த்துக்கிட்டு தொழில் செய்கிறது, குடும்பமே சேர்ந்து தொழில் செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் இந்த நேரத்தில் தொட்டால் பெரிய பணம், பெரிய வெற்றி. அந்த தொழில் அப்படியே செதறி செதறி பெருத்துக்கிட்டே இருக்கும், விரிவாயிட்டே இருக்கும். அதை கவனத்தில் எடுத்துக்கங்க. கூட்டு முயற்சியில் பெரிய வெற்றி. இப்போ கூட்டு முயற்சினா எப்படி? யாரோ முகந்தெரியாதவனோட சேர்ந்தா கூட வெற்றி தான். அப்போ அதுக்கு கூட்டு முயற்சி வெற்றி அப்படின்னாலே மனைவியை கூட்டு சேர்த்துக்கிடலாம், அப்பா அம்மாவை கூட்டு சேர்த்துக்கிடலாம், அண்ணன் தம்பியை கூட்டு சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ கால நேரம் உங்களுக்கு இருக்கு. அப்போ பெரிய மனிதர்கள், அதாவது ஒரு பிரபலம் வச்சுக்கிடலாம், அல்லது பெரிய பணக்காரன்னு உங்களை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம். இந்த மாதிரியான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 7ஆம் இடத்துக்கு ராகு தருவார். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். அப்புறம் வியாபாரி, அதாவது வண்டி வாகனத்தில் வச்சு தொழில் செய்கிறது, அல்லது கடை வச்சு வியாபாரம் பண்ணுறது, அல்லது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அந்த மாதிரி வச்சு வியாபாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல லாபம். காரணம் என்ன தெரியுமா? அற்புதமாக பேசுவீங்க. அதனால தான் தலைமை இடத்துக்கு உங்களை தள்ளிட்டு போவாங்க. ஜென்மத்தில் கேது, சூரியனின் ஆற்றல், 7ல ராகு. குதர்க்கமாக நீங்கள் யோசிக்கணும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களில் பெரிய ஒரு வியாபார வெற்றி, எல்லா துறைகளிலும் அதிக லாபம் தரக்கூடிய வெற்றியாக கால நேரம் உங்களுக்கு இப்போ இருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? ஒருத்தருக்காக ஜாமீன் போடுவது, மாமா தானே, நாம் ஒரு முழுமையான பொறுப்பு எடுத்துக்கிடலாம் அப்படின்னு போய் பொறுப்பு எடுத்துக்கொள்வது கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுவதும் கூடாது. பொறுப்பேற்றுக் கொள்வது, வக்காலத்து வாங்குவது வக்காலத்து. இப்போ மருத்துவ நீதித்துறையில் சொல்லோம்னா இவர் வக்காலத்து வாங்குறார் அப்படின்னு சொல்லுவாங்களே, நாம் பிறருக்காக வக்காலத்து வாங்கவே கூடாது. அதில் கவனமாக இருக்கணும்.
அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிம்மராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றி, நல்ல மதிப்பெண்கள் இதெல்லாம் உண்டு. ஏன்னா ஒரு தலைமை இடத்துக்கு போறீங்க அப்படின்னா 100 மாணவர்களுக்கு இடையில சிம்மராசி மாணவர்கள் தெரிகின்ற அளவில், பாராட்டுகின்ற அளவில் வெற்றி காத்திருக்கு. நீங்கள் இதையும் கவனத்தில் எடுத்துக்கிடணும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கிறது. இப்போ தடை, திருமண தடை விலகும், ஒரு காரிய தடை விலகும். ரொம்ப நாளாக கோவிலுக்கு போகாமல் தடையாயிட்டே இருக்கும், அந்த தடைகள் விலகும். பொதுவாக ஒரு முடக்கங்கள் சரியாக போகிறது. நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு வச்சா ரொம்ப நாளாக அதை செய்ய முடியலையே, ஒரு முடக்கமாகவே இருக்குன்னா இந்த நேரத்தில் அதில் ஜெயிக்கலாம். அந்த முடக்கங்கள் தடைகள் விலகுகின்றது. அந்த மாதிரியான ஒரு கால நேரம் உங்களுக்கு இப்போ இருக்குது. சரி, இப்போ எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்? காலில் அடிபடுறது, பாதங்களில் எரிச்சல் வர்றது, காயம் படக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த 7ஆம் இடத்திலாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு செயல்படும். அப்போ வாகனத்தில் போகும்போது கவனம் போகணும். இல்லைன்னா சறுக்கி விழுந்து ஒரு காயம் படுறது, ரத்தம் வருகின்ற அளவுக்கு கைகள் அடிபடுறது, கால்கள் அடிபடுறது, இது மாதிரியான விஷயங்கள் வரும். அதே நேரத்தில் பொன் பொருள் வாங்கலாம், இடம் வாங்கலாம், தொழில் கூட்டு முயற்சியில் வெற்றி அடையலாம், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குது. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஜென்மத்தில் கேது. இப்போ உங்களுடைய புத்திசாலித்தனம் அற்புதமாக வெளிப்படுகின்ற நேரம். இப்போ சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க, நான் சினிமாவில் இருக்கேன், ரொம்ப நாளாக எனக்கு வாய்ப்பு இல்லை, இந்த நேரத்தில் வாய்ப்பு கிடைக்கும். இப்போது சிம்ம ராசியில் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வாய்ப்பு நிறையா வந்துடும். ஆனால் அடிபடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால தான் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுற இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ கலைத்துறைகளில், அனைத்து துறைகளிலும், ஒரு 120 விதமான துறைகளிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொன்னான நேரம். பொதுவாக இந்த பதிவில் என்ன, காலமும் நேரமும் எப்படி இருக்கு? அப்போ சிம்ம ராசிக்கு அற்புதமான காலமாக இருக்கிறது. எதையை தொட்டாலும் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. கவனம் எதில் அப்படின்னா ஜாமீன் போடுறது, வக்காலத்து வாங்குவது, இதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா துறையிலும் ஒரு தலைமை பண்பு, ஒரு வெற்றி வாகை சூடுவது, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ இருக்குது. சரி, இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? நிச்சயமாக 2-3 ஆண்டுகளுக்கு இது தொடரும். ஏழில் ராகு, உடனே ராகு பகவான்லாம் இப்போ மாற மாட்டார். 18 1.5 வருஷம் ஆகும். அப்படித்தானே மாறுவார். அப்போது ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்கே சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு பெரிய மாற்றம், அதாவது ஆசைகள் நிறைவேறுகின்ற காலமாக இருக்கிறது. ஆசைன்னா இப்போ எப்படி சிம்மராசிக்காரங்க இந்த இடத்துல யோசிக்கணும். பெண்கள் மேலே ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் நிறைவேறும், இதுவே பம்பு வரும்ல. ஆசைகள் நிறைவேறுகின்ற காலமாக இருக்கிறது. அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய கால நேரமாக இருக்கிறது. 100க்கு 100% சிம்ம ராசிக்கு கிரகத்தின் அமைப்புப்படி நன்னா இருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி பலவிதமான வெற்றிகளை நீங்கள் பெறலாம். இதே போல சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.